Welcome to beabook. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில சான்றாண்மை அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்களை பார்க்கலாம். நேற்றைய தினமும் திருக்குறள் பகுதியிலும் இதே குற அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்கள் பார்த்தோம். மீதி இருக்கக்கூடிய ஐந்து குறள்களை இன்றைய பகுதியில பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சான்றாமை அப்படிங்கிற அதிகாரம் திருக்குறள்ல தொண்ணூத்தி ஒன்பதாவது அதிகாரமா இருக்கு. இது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு திருக்குறள்ல முப்பால்கள் இருக்கு. அதுல பொருட்பாலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். ஓகேங்களா? நேற்றைய தினமும் திருக்குறள் பகுதியில இந்த முதல் ஐந்து குறள்கள் பார்த்தோம். சோ இன்றைக்கு ஆறாவது குறள்ல இருந்து ஆரம்பிப்போம். சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல் அப்படின்றாங்க. சால்பு அப்படின்னா என்னன்னா சான்றாமை பண்பு அப்படிங்கிறது. அதாவது சான்றாமையை தான் சால்புன்னு சொல்லுவாங்க. அப்ப சான்றாமைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்கள், அந்த குணங்களை பார்த்து இன்னொருத்தர் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை தான் சான்றாமை அப்படின்னு சொல்லுவோம். சான்றோர்னு யார சொல்லுவோம்? பல நூல்களை ஆராய்ந்தறிந்து கற்றறிந்த பெரியவர்களை சான்றோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா கேள்வி செல்வத்தினால் முன்னாடி அறிவுடையவர்களை, கேள்வி செல்வத்தினால் அறிவுடையவர்களையும் சான்றோர்கள்னு சொல்லுவோம். அப்போ ஒண்ணு நூலை கற்றிருக்கணும், இல்லைன்னா கேள்வி செல்வத்தினால் அறிவை பெற்றிருக்கணும். சோ அந்த மாதிரி அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய பண்புகள் எல்லாமே நற்குணங்களா இருக்கும். ஏன்னா அவர்கள் எல்லாத்தையுமே கற்றிருக்கிறார்கள். சோ அதன்படி அவர்கள் நடப்பார்கள். சோ அதனால அந்த பெரியவர்கள் தான், பெரியவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பண்பினை தான் சான்றாமை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ அந்த பண்பிற்கான கட்டளை, கட்டளைனா என்னன்னா உரைக்கல் அப்படின்னு பொருள். சோ அந்த சான்றாமை பண்பிற்கான உரைக்கல், அதை அளக்கக்கூடிய அந்த உரைக்கல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல் அப்படின்றாங்க. துளை அல்லார் அப்படின்னா என்னன்னா நம்மளை விட வலிமை குறைந்தவர்கள், அதாவது ஆற்றல் குறைந்திருக்கக்கூடியவர்களை தான் வந்து துளை அல்லார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை விட ஆற்றல் அல்லாதவர்கள், நம்மளை விட ஆற்றல் குறைவாக இருப்பவர்கள். சோ இப்போ உங்களை விட ஆற்றல் குறைவாக இருக்கிறவர்கிட்ட நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்க ஒத்துக்கணும். ஆமா, நான் உங்ககிட்ட தோத்துட்டேன் அப்படிங்கறத நீங்க ஒத்துக்கணும். சோ அதுதான் வந்து சான்றாமைங்கிற பண்பை அளந்தறியக்கூடிய ஒரு கல்லாக இருக்கும், உரைக்கல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுதான் தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடத்து ஏற்பட்ட தோல்வியையும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும். அந்த பண்பே ஒருவரின் சான்றாமையை அளந்தறிவதற்கான உரைக்கல் ஆகும். சோ நம்ம அப்படி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒத்துக்காம இருக்கிறதுலாம் சிறப்பு கிடையாது, ஒத்துக்கிட்டா அதுதான் நம்மளுக்கு அதிக சிறப்பை கொடுக்கும். ஓகேங்களா? சோ அடுத்தது இரண்டாவது குறள், இன்னா செய்தாருக்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு அப்படின்றாங்க. அதாவது இன்னா செய்தார்க்கும் அப்படின்றாங்க. இன்னா அப்படின்னா தீயவை அப்படின்னு அர்த்தம். தீங்கு செய்தவர்களுக்கும், அதாவது அதாவது நம்மளுக்கு தீங்கு செய்தவர்களுக்கு கூட இனியவையே அப்படின்றாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நன்மையே செய்யணும். இனியவை அப்படின்னா நன்மை அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்மளுக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் நாம் நன்மையே செய்ய வேண்டும். செய்யாக்கால், அப்படி நம்ம செய்யல அப்படின்னா என்ன பயத்ததோ சால்பு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நற்குணங்களால் அடைந்த பயன் என்ன, ஒண்ணுமே கிடையாது அப்படின்றாங்க. சோ நம்ம கிட்ட நற்குணங்கள் இருப்பதற்கான இருந்த இருக்குது, அந்த நற்குணத்துக்கு எந்த ஒரு பயனுமே இல்லாம போயிடும். சோ அதனால நம்மளுக்கு தீங்கு விளைவித்தவர்களுக்கு கூட நம்ம நன்மையே செய்யணும். சோ அப்படி செய்யாம இருக்கிறது நம்ம கிட்ட இருக்க நற்குணங்களுக்கு எந்த ஒரு பயனையும் தராது அப்படின்றாங்க. சோ அதுதான் தீங்கு இழைத்தவருக்கும் நன்மையே செய்தல் வேண்டும். அவ்வாறு செய்யாமல் போனால் சால்பு எனும், அதாவது சான்றாமைங்கிற தகுதியால எந்த பயனும் இல்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது குறள், இன்மை ஒருவருக்கு இழிவன்று சால்பென்னும் திண்மை உண்டாக பெறின். அதாவது சால்புன்னு சொல்லக்கூடிய அந்த நற்குணங்களை உருவாக்கி கொண்டீர்கள் என்றால், நற்குணங்களாகிய அந்த வலிமையை உண்டாக்கி கொண்டீர்கள் என்றால் பொருள் இல்லாததனால் வரக்கூடிய அந்த இழிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அதுதான் இன்மை ஒருவருக்கு, இன்மை அப்படின்னா பொருள் இல்லாமல் இருப்பது, அதாவது வறுமையில் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப பொருள் இல்லாமல் இருப்பதால் ஏற்படக்கூடிய அந்த வறுமையானது ஒருவருக்கு இழிவன்று, இழிவுனா இழிவு அல்ல, இழிவன்று அப்படின்னா இழிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப ஒருத்தர்கிட்ட பொருள் இல்லை அப்படின்னா அது ஒரு இழிவே கிடையாது. எப்போ அப்படின்னா சால்பென்னும் திண்மை உண்டாக பெறின். திண்மை அப்படின்னா வலிமை அப்படின்னு பொருள். சோ அப்ப சால்பு அப்படின்னா நற்குணங்கள், அதாவது சான்றாமை குணத்தை, சான்றாமை குணமாகிய அந்த வலிமையினை பெற்றீர்கள் என்றால், அந்த மன உறுதியினை பெற்றீர்கள் என்றால் உங்களுக்கு வலு வறுமை அப்படிங்கிறதுனால வரக்கூடிய அந்த இழிவுங்கிறது ஒரு குறையாகவே இருக்காது அப்படின்றாங்க. அதுதான் சால்பென்னும் மன உறுதி உண்டாக பெறுமானால் ஒருவனுக்கு பொருள் இல்லாதனால் ஏற்படக்கூடிய வறுமை ஒரு குறையாகாது. எப்போ உங்ககிட்ட நல்ல குணங்கள் இருந்துச்சு, நல்ல குணங்களினால் மன உறுதி வலிமை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு குறையாகவே தெரியாது அப்படின்றாங்க. மூன்றா நான்காவது குறள், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாமைக்கு ஆழி எனப்படுவார். அதாவது சான்றாமை குணத்திற்கு ஆழி அப்படின்னா கடல்னு சொல்லக்கூடியவர்கள், அதாவது நிறைய சான்றாமை, கடல்னா பரந்த நிலப்பரப்பை உடையது. சோ அந்த பரந்த நிலப்பரப்பு அப்படின்னா நிறைய இருக்கிறது அப்படின்னு இந்த இடத்துல பொருள் கொள்ளணும். சோ அப்ப நிறைந்த சான்றாமை குணத்தை உடையவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சான்றோர்கள் ஊழி பெயரினும், ஊழினா ஒரு யுகம் அப்படின்னு அர்த்தம், யுகம் உலகம் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். சோ இந்த உலகமே அழியுமானாலும், பெயரினும் அப்படின்னா இந்த உலகமே அழியுமானாலும் தாம் பெயரார் அவர்கள் வந்து என் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணத்திலிருந்து வேறுபடாமல் இருப்பார்கள். யார்? சான்றாமைங்கிற நிறைந்த குணத்தை பெற்றிருக்கக்கூடிய, கடலளவு நிறைந்த அந்த நற்குணங்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த சான்றோர்கள் இந்த உலகமே அழிந்தாலும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்பிலிருந்து சிறிதளவும் வேறுபடாமல் இருப்பார்கள் அப்படின்றாங்க. அதுதான் இந்த குறளுக்கான பொருள். சான்றாமை என்னும் பண்பிற்கு கடல் என்று புகழப்படுபவர் உலகமே அழியினும் ஊழிக்காலம் வந்தாலும் தம் நிலையிலிருந்து வேறுபடாமல் இருப்பர் அப்படின்றாங்க. ஐந்தாவது குறள், சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மண்ணோ பொறை அப்படின்றாங்க. சான்றவர் அப்படின்னா சான்றோர் அப்படின்னு அர்த்தம். சான்றோர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த சான்றாமை, அந்த நற்குணங்கள் குன்றின், குன்றின்னா குறைந்து போய்விட்டது என்றால், குறைஞ்சிருச்சு அப்படின்னா இரு நிலத்தான், இரு அப்படின்னா பெரிய அப்படின்னு பொருள். ஓகேங்களா? சோ நம்ம இதை பார்த்திருக்கோம். இரு விசும்பு, இரு நிலத்தான், இந்த மாதிரிலாம் பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சோ அப்ப இரு நிலத்தான்னா பெரிய நிலமாகிய இந்த உலகம், பெரிய நில உலகமாகிய இந்த உலகம் தாங்காது. எதனை? பொறை, பொறைனா சுமை. அப்ப சான்றோர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நற்குணங்கள் குறைந்து விட்டால், அதாவது சான்றோர்களின் அந்த சான்றாமை குணமானது, சான்றாமை குணத்தில் ஏதாவது குறைவு ஏற்பட்டு விட்டால் அதனை இந்த பெரிய மண்ணுலகமான இந்த உலகம் தாங்கிக் கொள்ளாது, அந்த சுமையினை இந்த உலகத்தால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்றாங்க. இந்த இடத்துல மண்ணோ அப்படிங்கிறது ஒரு அசைச்சொல், வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சோ அதான் சான்றோர்களின் சான்றாமை குணத்தில் குறைவு ஏற்படுமானால் இந்த உலகம் பொறுமை என்னும் தன் பாரத்தை, அதாவது பொறைன்னு சொல்லக்கூடிய பொறுமைங்கிற அந்த பாரத்தை தாங்காது, பொறுமையை இழந்துரும் அப்படின்றாங்க. சோ இதுதான் வந்து இந்த ஐந்து குறள்களுக்கான விளக்கம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். ஓகேங்களா? For more videos, stay tuned with Be A Book. Thank you.